பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். நாளையில் கூட ஒரு பாதுகாப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பாதுகாப்பு யாருக்கு தருகிறார் அப்படி என்பதை இந்த நாளையில் என்ன பண்ண போகிறோம், சின்ன ஒரு தியானம். மே அவர் உன் வாசல்கள் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். என்ன பண்ணுறாரா? நம்ம தாழ்பாள்களை என்ன பண்ணுறாரா? பலப்படுத்துகிறாரா. அப்புறம் நமக்கு இருக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணுறாரா? ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ள சமாதானம் உள்ளவைகளாக்கி சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். முதல் நமக்கு என்ன பண்ணுறார்? தாழ்பாள்களை உறுதிப்படுத்துகிறார். அப்புறம் பிள்ளைகளை ஆசீர்வதி பாதுகாக்கிறார். தாழ்பால் சரியாக இருந்தால் தானே பிள்ளைகளை பாதுகாக்க முடியும், காப்பாற்றுகிறார். அவர் எல்லா சமாதானம் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஒரு மனுஷனுக்கு இது ரொம்ப முக்கியம். ஆகாரம், பாதுகாப்பு, பிள்ளைகள், எல்லைகளில் உள்ள சமாதானம், இதெல்லாம் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. என்ன வார்த்தையை அவர் அனுப்புகிறார்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய மழையை குறித்து, கல்மழையை குறித்து, விளைவை குறித்து, விளைச்சலை குறித்து என்ன எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க இது இதில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பிரியமானவர்களே, அப்போ ஒரு குடும்பத்துக்கு என்ன வேணும்? சமாதானம் வேணும், எல்லை பெரிதாக்கணும், உச்சிதமான நமக்கு ஆகாரம் வேணும், பலப்படுத்தணும், நம்ம நம்ம பாதுகாப்பு வேணும், நம்ம பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? தாழ்பாள்கள் இன்றைக்கு நியூஸில் நம்ம பார்க்குறோம், பயங்கரமான பூட்டையும் உடச்சி என்ன பண்ணிடுறாங்க, ஆ நூறு சவரம் எடுத்துட்டாங்க, லட்சக்கணக்கில் பணத்தை எடுத்துட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, பேங்க்கில் பூந்து எடுத்துடுறாங்க. எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ பாதுகாப்பு. அங்கே செக்யூரிட்டி போட்டு, கேமரா போட்டு, அங்கே என்னென்னவோ வச்சுருக்காங்க. ம் கைரேகை கூட என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ செக்யூரிட்டி இருந்தும் அங்கே அங்கே என்ன பண்ணுறதுன்னா, இது எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதை எடுத்துகிட்டு போய் எவ்வளோ நம்ம நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஏடிஎம்மில் உள்ளே இருக்கிற பணம் அந்த அந்த கம்ப்யூட்டர் அவ்வளோ அறிவாக நம்ம போடுற நம்பரை போட்டு எவ்வளோ பணன்றதை அது கொடுக்குது. ஆனால் அதையும் என்ன பண்ணுறாங்க, உடச்சி உள்ளே எப்படியும் எடுத்து எடுத்துடுறாங்க. எடுக்கிறதுக்கு எத்தனை டெக்னிக்கல், எத்தனையோ டெக்னிக்கல் என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க. பிரியமானவர்களை, என்ன என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் ஆண்டவரோட கிருபை வேணும். பிரியமானவர்களை, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க கண்டே பிடிக்க முடியல. என்ன அவங்க நிலைமையில இருக்காங்க, அவங்க என்ன செய்ய போகிறாங்க அடுத்தது தெரியாது. அப்போ பாருங்க, கடவுளோட கிருபை நமக்கு வேண்டும், கிருபை நமக்கு வேண்டாம். அவர் உன் வாசல்கள் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்போ பாருங்க, ஒரு இடத்துல ஒரு ஏலியம் சர்ச்சில் தான் வந்து நான் கேள்விப்பட்டேன். அந்த ஒரு தாயோட மகன் வந்து காணுன்னு சொல்லி யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த சர்ச்சை தான் நினைக்கிறேன். அப்போ பாருங்க, அந்த அந்த தம்பி வந்து கிஃப்ட்டு இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பான்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்கார், லிஃப்ட் கொடுங்க கேட்டிருக்கார். இந்த தம்பி உட்கார வச்சு கொண்டு போயிருக்கார். கொண்டு போகும்போதும் இருப்பா நான் இந்த பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே போய் நின்று ஃபோனை போட்டு இந்த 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 பையனை கடத்தணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே ஆளை கேங்கில் வர வச்சு அப்படியே தூக்கி காரில் போட்டிருக்காங்க. இவன் வந்து அவங்க அவங்க இவனை தூக்கி உள்ளே போட்டாங்க. எப்படி என்ன பண்ணாங்களோ தெரியாது, மயக்கமாக போட்டாங்களா இல்லை எப்படின்னு தெரியாது. அந்த தாயார் அப்போ தான் யாருக்கோ ஒரு வாழை பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிள்ளையை காணோம் காணணும்னு ரொம்ப அழுது ஜெபிச்சிருக்காங்க, எங்கே எங்கேயோ தேடி இருக்காங்க. எனக்கு தெரியாது சுவாமி, என்னை நீங்கள் காப்பாற்றுங்க, என் பிள்ளையை காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி அவங்க பயங்கரமாக ஜெபித்து அழுது இருக்கிறாங்க. அழும்பொழுது அங்கே அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இந்த தம்பி அந்த லாக்கை ஓப்பன் பண்ணி எப்படியோ வெளியே வந்து விழுந்து ஏதோ ஒரு ஊர்லேருந்து அவர் வந்துட்டார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நமக்கு பாதுகாப்பு தேவனுடைய கரம் பாதுகாப்பு, அவரோட பார்வை, அவரோட கண்கள் நம்ம மேலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமக்கு என்ன செய்யணும் நம்ம லாஸ்ட்ல பார்க்க போகிறோம். உம் உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாராம். முதல் தாழ்பால். அப்புறம் அவர் அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆஹா, ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஓகே, தாப்பாள் பலப்படுக்கிறது ஓகே, பிள்ளைகளை வள பிறந்துட்டாங்க ஓகே, அவர்களுக்கு என்ன வேணும்? நல்ல ஆகாரம் வேணும். அதை கூட அவர் சொ அவர் எப்படி கொடுக்குறாராம், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி, அங்கே குடும்பத்துல ஒரு மனதின் ஆவியை கொடுத்து அங்கே உன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவாரா, நமக்கு உச்சிதமான கோதுமையினால நம்மளை என்ன பண்ணுவாரா, திருப்தியாக்குகிறவரா இருக்கிறார். முதல் வீட்டில் தாழ்பால், அதுக்கப்புறம் என்ன பண்ண பிள்ளைகள், அதுக்கப்புறம் எல்லைகள், வீடு வீடு உள்ள, அப்புறம் உச்சிதமான வீட்டுக்குள்ள உச்சிதமான திருப்தியார். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. யாருக்கு செல்லுகிறது? சமாதானம் ரொம்ப முக்கியம், சமாதானம் ரொம்ப முக்கியம். உச்சிதமான கோதுமையில சாப்பிட்றது கூட நமக்கு என்ன வேணும்? சமாதானம் வேண்டும். அவர் யாருக்கு அப்படி செய்கிறார் அப்படின்னா, தமக்கு பயந்து தமது கிருபையை காத்து கொள்ளுகிறவருமே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். பிரியமானவர்கள், ரொம்ப பெரிய வார்த்தை இது, பெரிய வார்த்தை. தமக்கு பயந்து அதுக்கப்புறம் அவரோட கிருபைக்கு கா காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவர் அவரோட தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல், சரி, காத்திருக்கிறவர்கள் மேல், காத்து கொண்டு இருக்கிறவர்கள் மேல், அவருக்கு பயந்து இருக்கிறவர்கள் மேல் பிரியமா இருக்கிறார். நாம போய் எல்லாம் செஞ்சுட்டு நூ பத்து அவர் ஜபம் பண்ணி பாடிட்டு பழைய குருடி கதவு திறடின்னு இருந்தாலோ, அல்லாட்டா ஒரு ஒரு எப்படி சொல்றது, நிறைய நமக்கு எதிரே இருக்கிறவர்களை ரொம்ப அலட்சியமாக செய்கிற காரியமும் ஆண்டவர் சொல்கிறார், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். ஒரு கோபம் கொண்டு நமக்கு பேசுகிறோம், கேட்குறோம், எல்லாம் ஆண்டவரே கேட்குறார், ஏன் என் மேலே நீங்கள் இவ்வளோ எரிச்சலாக இருக்கிறீங்க, ஏன் என் மேலே கல் எறிய பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நான் என்ன சொல்லிட்டேன், என்னை நீங்கள் அடிக்கிறீர்கள் கேள்வி கேட்கிறார். ஏன் கேட்கிறாரு அப்படின்னு சொன்னால், அங்கே அங்கே அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அவர் கேட்கிறார். அதை போல் நம்ம கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறவர்களாகவும் துக்க துன்பப்படுத்துகிறவர்களும் காரி துப்புகிறவர்களாகவும் இருக்கிறாங்க. நாம் அப்படி அல்ல. அவர் எவ்வளோ அழகாக அவர் நிறைவேற்றி முடித்துருவார். அப்போ அவர் அவருக்கு காத்திருக்கிறவர் மேல் பிரியமாக இருக்கிறாராம், பயந்து இருக்கிறவர் மேல் பிரியமாக இருக்கார், அவருக்கு கீழ்ப்படுகிறவர் மேல் அவர் என்ன பண்ணுறாரா, அவர் வந்து என்ன பண்ணுறாராம், பிரியமாக இருக்கிறாராம். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கிற. நான் கீழ்ப்படியாமல் அடி வாங்கியிருக்கேன், கீழ்ப்படியாமல் நிறைய நேரம் வியாதியில் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் கீழ்ப்படியாமல் ஒரு டைமை வந்து ஒரு இடத்துல ஊழியத்துக்கு போயிருந்தோம், அது மீனம்பாக்கம். ஒரு பெரிய குண்டாக இருக்கிற ஆள் என் கூட சண்டை போடுற மாதிரி எனக்கு ஆண்டவர் ஃபஸ்ட்டு எனக்கு வெளிப்படுத்துகிறார். அதான் அந்த அக்காண்ட சொல்லி, இந்த மாதிரிக்கா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. சரி, ஆனாலும் போகிறோம், போயிட்டு நிற்கிறோம். ஒரு குண்டா ஆள் வர்றான், அதே மாதிரி வந்து பயங்கரமான சண்டை போடுறான். நான் யார் தெரியுமா, நான் பெரிய கோ கோ ஜட்ஜுக்கு க வண்டி ஓட்டுற ஆள். நீங்கள் இங்கே வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஐயப்பன் கோயில் கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கீங்களே ஏசுதான் மெய்யான தேவன், எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க ஆ அப்படின்னு சொல்லி அந்த ஆள் எரிச்சலாக வர்றாரு. இப்படி போகிறாரு வராரு போகிறாரு வராரு, பயங்கரமான பிரச்சனை. எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அப்போ ஐயோ ஆண்டவரே, அவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்களேப்பா, என்ன பண்ணுறது சுவாமின்னு சொல்லி நான் ஜெபிக்கும் பொழுது நீ வேறு வழியாக போன்னு சொன்னார். சரி, நாங்கள் வேறு வழியாக, அது ரொம்ப தூரம் அப்படி சுற்றிக்கிட்டு இப்படி வரணும். இப்போ இங்கே இது இடம்னா இங்கே ட்ரெயின் இறங்கி இப்படி வந்து இப்படி வந்து இங்கே வரணும், இந்த இடம் வரணும். அவர் வீடு இந்த பக்கமாக லாஸ்ட்டில் இருக்குது. அப்போ நீங்கள் இப்படி போனோன்னா, நான் இப்படி போனால் உடனே ட்ரெயின். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அப்போ அப்படியே பண்ணிகிட்ருக்கோம் ரெண்டு வாரம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, என் கூட இருக்கிறவங்க, போகலாம் வா இப்படிக்கே போயிடலாம் அப்படின்னு சொன்னால் உடனே அந்த வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நான் போயிட்டேன். ஆண்டவரை என்ன பண்ண அலட்சியம் பண்ணினேன். பிரியமானவர்களே, போன உடனே எங்கள் அம்மாவுக்கு அன்னைக்கு அந்த அது காது ஆப்ரேஷன் எங்கள் அம்மாவுக்கு. உள்ளே போனது தான் கொஞ்ச நேரத்தில் அப்படி ஒரு தலைவலி, அப்படி ஒரு தலைவலி. தப்பு செய்தால் கம்முன்னு பார்த்துட்டு இருக்கிறவர் இல்லை, கண்டித்து உணர்த்துகிற தேவன் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார்.
பாருங்க, அப்போ பயங்கரமான தலைவலி, சொல்ல முடியாத ஒரு தலைவலி. மாத்திரை போட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியே படுத்துட்டேன். எங்கள் அம்மாவை கவனிக்க முடியாமல் போச்சு. பிரியமானவர்கள், கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியலனா கண்டிப்பாக நாமளே அடித்து சபிக்கிறோமே, நம்மளை படைச்சு உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. உருவாக்கணும்னு நம்மளை நினைக்கிற ஊழியம் கொடுத்துட்டு சும்மா விடலை, உருவாக்கணும்னு நினைக்கிறார். உருவாக்கணும் நம்மளை நினைக்கிறவருக்கு நம்ம கீழ்ப்படியாமல் போனால் நம்ம கஷ்டப்படுவோம். பிரியமானவர்களை, கீழ்ப்படிந்து அவருக்கு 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 வந்து நம்ம கீழ்ப்படிந்து இருப்போமானால் நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்னா அவருக்கு பிரியமாக இருப்போம். பிரியமானவர்களை, கிருபையை காத்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒழிஞ்சு போகுதுன்னு ஒரு நம்மளை தண்டி நம்ம நம்ம தண்டனை அனுபவிக்கிறது. அவர் தண்டனை அனுபவிச்சிருக்கிறார். அவர் நமக்காக பாடுபட்டிருக்கிறார். நீ நீ எதுவுமே செய்ய வேண்டாம், நீ ஒழுங்காயிரு. உன் முழு மனதோட முழு உள்ளத்தோட முழு ஆத்தமோட நீ என்ன பண்ணி என்னையே நம்பிடு, என்னையே நோக்கிக்கணும். வேலைக்காரியின் கண்கள் எஜமானுடைய கைகளை நோக்குவது போல காத்து கொண்டிருக்கணும். பிரியமானவர்களே, ம் நம்ம போய் எட்டு ஹவர் வேலை செஞ்சு முப்பது நாள் வேலை செஞ்சுட்டு சம்பளத்துக்கு எதிர்பார்த்தா அது நியாயம். ஆனால் நம்ம தப்பு செஞ்சுட்டு அவர்கிட்ட நன்மை பெற்றுக்கொள்ளணும்னா முடியாத காரியம். பிரியமானவர்களே, அவருக்கு முதலாவது கீழ்ப்படியணும். நான் கீழ்ப்படிந்து நன்மை பெற்றிருக்கிறேன், கீழ்ப்படியாமல் அடியும் வாங்கியிருக்கிறேன். அதனால் கீழ்ப்படிந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கும் பொழுது அவர்கள் மேல் அவர் பிரியமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், உங்களை வர்ச்சிக்க செய்கிறவராக இருக்கிறார். ஆ அவர் பாருங்க, வானங் அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளை புல்லை முளைக்கி முளைப்பிக்கிறார். புல்லை முளைக்க வைக்கிறது கூட அவர் தான் வேணும், அவர் தான் வேணும், அவர் தான் வேணும். பிரியமானவர்களே, அவர் தான் வேணும். அவர் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, தம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. அவருடைய அறிவு அளவில்லாத. தம்முடைய நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபல பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. சொல்லிக்கிட்டே போல என்ன அவ்வளோ சாட்சி இருக்கு பிரியமானவர்களே. அதனால என்னன்னா அற்பமா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எனக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்படி நம்மளாம் அல்பமா கிடக்கிற நம்ம கேட்கறதுக்கு பதில் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லி அவரோட அறிவு அளவில்லாதது. அது அது ஆராயவே முடியாது, ஆராய முடியாது. அதனால அவர் இன்னார் என்றது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் தான் நம்ம இவ்வளோ நேரம் வாசிச்சுட்டு இருந்தோம். அதனால அவர் கிருபைக்கு காத்து கொள்ளுங்கள். அவர் அறிவு அளவில்லாதது. அவர் பலம் உள்ளவராக இருக்கிறார், அவர் பெரியவராக இருக்கிறார். நம் ஆண்டவர் பெரியவர், நம்முடைய ஆண்டவர் பெரியவர், மகாபலமுள்ளவர், பலமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. அவரிடத்திலே அள் கேட்கும் போது அள்ளி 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 கொடுப்பார். நான் படிக்காதவ, எனக்கு பேச தெரியாது, எனக்கு ஜெபிக்க தெரியாது, பாடு பாட தெரியாது, பாடலை கொடுத்திருக்கிறார்.
நானும் இதில் பாடணும்னு நினைக்கிறேன், பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எடுக்க முடியல. அதனால் நான் ஒரு நாளையிலே ஒரு பாட்டை நான் பாடி நான் கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் கேளுங்க, பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், இது லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் சாட்சிகளை சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.